Mano three sixty. இன்றைக்கி வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமான திருநெல்வேலி இடி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஏகப்பட்ட காய்கறியெல்லாம் போட்டு இந்த பொடியெல்லாம் வந்து பொடி போட்டு இது வந்து செய்கிற சாம்பார். இது வெரி வெரி டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருநெல்வேலி இடி சாம்பாருக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம பார்க்கலாம். இது என்னென்னா முக்கா முக்கா கப்பு பருப்பை நீங்கள் போட்டு கழுவிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு
இப்போ கழுவிட்டு வந்துட்டியா?
கழுவிட்டு வந்துட்டேங்க.
அது ம்
அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சு வச்சுட்டேன்.
ம் ம் ம்
மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நல்லா ஒரு நாலு சவுண்டு விட்டுக்கலாம். நல்லா பருப்பை குழைவாக வேக வச்சுக்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நம்ம கொஞ்சம் சுடு தண்ணியில் வார்ம் வாட்டரில் ஊற வச்சு வச்சுக்கலாம்.
ம் ம்
இந்த பருப்பு வேகுது, இந்த புளி ஊறட்டும். இது இந்த பருப்பு வேகுது, புளியை இங்கே ஊற வச்சுருக்கோங்க.
ம் சரி,
வச்சிட்டோம், புளியை ஊற வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுத்துக்க. இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்க போகிறோம்.
அது ட்ரை ரோஸ்ட்டா எப்படி?
ட்ரை ரோஸ்ட் தாங்க.
ம் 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 ம்
ஃபஸ்ட்டு அரிசி ஒரு ஸ்பூன், ஒரு பாதி வறுத்த உடனே அப்படியே இந்த ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் குண்டு உளுந்து, வெள்ளை உளுந்து, இல்லை சின்னதாக சின்ன உளுந்து இருந்தால் கூட பரவாயில்ல, உடச்சது இருந்தாலும் பரவாயில்ல.
வெள்ளை உளுந்து. ம் இது உடச்சது. ம்
அது ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் டீஸ்பூனை ஒன்றரை டீஸ்பூன் வந்து தனியா, தனியா கொத்தமல்லி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தனியா அது ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை முக்கால் முக்கால் டீஸ்பூன் சீரகம், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன். இதெல்லாம் நல்லா வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிவிட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும்.
பொடி பண்ணணும் பொடி பண்ணணும். இப்போ நல்லா இதை வறுத்துக்கலாம். பத்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை.
இதை கொஞ்சம் ஆறினோன்னா நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது ஆறினோன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பொடி பண்ணி வச்சிட்டோம். நல்ல ஸ்மெல்லு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்மெல்லே நல்லா இருக்கு இல்லையா?
ம் செம்மையாக தான் இருக்குது. ஆமாம்.
நல்லாயிருக்கும் இந்த சாம்பார்.
ம் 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 ம்
செஞ்சு பாருங்கள். அப்புறம் என்ன பண்ணோம், ஒரு கால் கப்பு தேங்காய்,
ம் ம்
கால் கப்பு தேங்காவும் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயமும் அப்படியே தண்ணி ஊற்றாமல் அப்படியே கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும்.
ம் சரி.
அதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம்
இந்த மாதிரி தேங்காவை இந்த மாதிரி சுற்றிட்டு அரைச்சிட்டு வந்தால் போதும்.
காட்டு.
தண்ணியே விடலை நம்ம.
ம்
அந்த தே வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலே இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து வச்சுக்கணும் தேங்காவை.
ம்
எண்ணெய் விட்டுக்கோங்க. அஞ்சு ஒன்று இதை பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு பல்லு கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிக்குவோம் சாம்பாருக்கு. சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு ஏழு எட்டு பூண்டு பல்லும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நிறைய காய் சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கேரட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம இது இது பண்ணிக்கலாம்,
வதக்கிடுது.
வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கேரட்டு, ஒரு முள்ளங்கி,
ம் ம்
உருளைக்கிழங்கு, இதெல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் இது ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் வதக்கிக்கலாம்.
வதக்கிக்கணும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்புறமா அந்த மற்ற காயெல்லாம் சேர்த்துக்கலாம்.
மற்ற காயெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இதோ இங்கே பாருங்கள். அப்புறமா இந்த வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், ஒரு கேப்சிகம்மு, இன்னும் கொஞ்சம் இது முருங்கைக்காவும் போட்டுக்குவேன்.
காட்டு, என்னென்ன காய் காட்டு. ம் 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 எல்லா காயும் சூப்பராக இருக்கும் இல்லை?
இது மாதிரி எல்லா காயும் க ரொம்ப நல்லா கதம்ப சாம்பார்.
ம் ம்
இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா காயும் உங்களுக்கு வருது. இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இந்த வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், கேப்சிகம்மு எல்லாமே போட்டுக்கோங்க. நல்லா சாம்பாருக்கு நிறைய காய் போட்டு நல்லா செய்யுங்க. இந்த கத்திரிக்காவும் அதில் போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினவுடனே ஒரு ரெண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு குட்டி தக்காளியாக போதும், அதையும் போட்டுக்கலாம். ஊற்றி இந்த காயெல்லாம் நம்ம வேக விடலாம்.
ஒரு லிட்டை போட்டு மூடி இந்த ஃபுல் காயும் வேக விடுங்க. மூடி கொஞ்சம் இந்த காயில் வேகட்டோங்க.
சரி. ம்.
இப்போ நம்ம முக்கால்வாசி வெந்துருச்சு காய்.
ம்.
இப்போ கொஞ்சம் இந்த புளி தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். புளி தண்ணியும் அந்த கொதிப்பு வாசனை அதை போயிடணும். அதுக்காக இப்போ இன்னும் கொஞ்சம் நாழி கொதிக்கட்டும். மூடி கொதிக்க வை.
இந்த பச்சை புளி வாசனை கொஞ்சம். ஆ சரி சரி சரி.
பச்சை புளி வாசனை போயிடணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நாழி கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டும். ம்.
இப்போ வெந்துருச்சு பாருங்கள்.
ம்.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம் நம்ம.
கரெக்ட்.
ஏன்னா காய் வேகாது. ஃபஸ்ட்டே புளி ஊற்றி நம்ம இது பண்ணும்போது காய் வேகாது. அதனால் நம்ம இப்போ உப்பு போட்டுக்கிட்டோங்க. பாருங்கள், சூப்பராக காயெல்லாம் எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
ம். ம்.
இந்த டைமில் நம்ம அந்த பொடி இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இடித்த பொடியை அதில் அப்படியே கலந்துக்கலாம்.
ம். ம்.
தேங்காவும் வெங்காயத்தையும் இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் அதில் போட்டுக்கலாம்.
ம்.
இந்த மிக்சியை இதிலே அப்படியே கழுவி விட்டுடலாம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்கள் நல்லா பாருங்கள் இந்த பருப்பு இந்த மாதிரி நல்லா வெந்த ப வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கணும்.
ம். ம்.
அதை இதில் போட்டு போட்டுக்கலாம். இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாம்பார் அருமையாக ஆ அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்குல்ல? ம். ம்.
உடம்புக்கும் நல்லது. எல்லா காயும் போட்டிருக்கோம்.
எல்லா காயும் போட்டிருக்கோம் நம்ம இல்லை? ம்.
நல்லா ஒரு உருளைக்கிழங்கு வறுத்துட்டு துவையல் வச்சு ஏதாவது அப்பளம் வர வத்தல் வறுத்தா கூட சாப்பிட்லாம்.
வத்தல் இருந்தாலே போகிறோம்.
ம் ம் ஆமாங்க.
ஏன்னா இதில் இருக்க காயே அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? ம்.
இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா எப்படி பார்க்குறதுக்கே மணமாக நல்லா இதுவாக இருக்கு இல்லையா?
சூப்பராக நல்லா திக்காக அந்த இது வந்துருச்சுல்ல?
ம் வந்துருச்சு.
ஆமாம். இப்போ
நீங்கள் அப்போ உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கலாம் நல்லா சாம்பார்.
ம்.
இல்லை நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம்.
தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கணும்.
ம்.
தாளிச்சிக்க போகிறோம்.
தேங்காய் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யுமா?
ஆமாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். குண்டு மிளகா போட்டுக்கலாம்.
இந்த ஃபேவரட் குண்டு மிளகான்னு சொல்லுவீங்கல்ல, அதான் குண்டு மிளகா.
அதான். சரி சரி, அதான் நான் சொல்லுவேன்ல, ஒன்று குண்டு மிளகா தாண்டி ஒன்று பிடிக்கும்ன்ட்டு.
அது ம் ஆமாங்க, அது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கும். ம்
மலை சாரல் மாதிரி போட்டுக்கோங்க.
போட்டுக்க. உனது ஃபேவரெட் இது பெருங்காயம் தானே?
ஆ
எல்லாத்துலேயும் பெருங்காயம் நிறைய போடுவீல்ல, அதை மாதிரி.
ஆமாம், பெருங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் தண்ணி நினைக்குங்க.
ம் ம்
இப்போ பாருங்கள், அப்படியே தாளிச்சுக்கோங்க.
ம்
லாஸ்ட்டாக தாளித்து கொட்டி கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டிய சூப்பரான திருநெல்வேலி இடி சாம்பார் ரெடி.
இறக்கிட வேண்டியது தானே? ம் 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 வந்துட்டால் போச்சு, வந்துடுறோம்.
வாங்க சாப்பிட்லாம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். நாங்கள் எப்படி பண்ணுறோம், ஏதாவது ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம் கண்டிப்பாக. கொத்தமல்லி போட்டுறியா கட் பண்ணி?
அவ்வளோதாங்க,
ம்
டேஸ்டியான திருநெல்வேலி இடி சாம்பார் ரெடி.
ம்.